ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்மால் vlog பார்க்கலாம். ஒடிசாவில் நான் வந்து எப்படி இங்கே எப்படி சமைக்கிறேன்னு சொல்லிட்டு, அதோட கூடவே ஒரியா கற்றுக்கிற மாதிரி சின்ன சின்ன வேர்ட்ஸ்லாம் நம்ம தமிழில் எப்படி சொல்லுவோம், ஒரியா எப்படி சொல்லுவோம்னு சொல்லியும் பார்க்கலாம். இதுக்கப்புறம் இதை டெய்லி வந்து நம்ம சின்ன சின்ன vlogs மாதிரி பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இங்கே சாதம் வச்சுருக்கேன். சாதம் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து நல்லா குண்டு சைஸ் அரிசி இருக்கு இல்லைங்களா, நிலத்துல வருது அந்த அரிசி, அதனால இது டைம் எடுக்கும். நான் வந்து இதை அடுப்பில் செஞ்சிடுறேன். அரிசி வந்து போட்ட அப்புறமா உருளைக்கிழங்கு ஒரு 3 நல்லா சுத்தமாக கழுவி அதையும் அதில் போட்டுட்டேன். தண்ணி கொதிச்ச அப்புறமா இப்போ வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும். வெயில் ரொம்ப பயங்கரமாக இருக்குது ஒடிசாவில், சுத்தமாக முடியல. நான் சென்னையிலேருந்து வந்த அப்புறமா ரொம்ப ஹெவியாக தெரியுது. நான் ஃபஸ்ட்டு போன வருஷமும் அதே மாதிரி தான் இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது வெயில். அதுக்கேற்ற மாதிரி குளிர் பயங்கரமாக காட்டு கட்டுன்னு காட்டுருச்சு. இந்த வருஷமும் அந்த மாதிரி தான் இருக்கும் போல். நான் வந்து கேஸில் சாம்பாரும் குழம்பும் செய்ய போகிறேன். அடுப்பில் வந்து நான் பருப்பு வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த மூடியில் நான் வந்து ஒரு 2 மூடி போல் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதில் உப்பு, மஞ்சத்தூள், ஒரு தக்காளி சேர்த்து நான் வேக வச்சுருவேன். இது வந்து வெறும் நம்ம கிள்ளு மிளகாய் சாம்பார் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இது வந்து ஒடியாவில் சதா டாலி அப்படின்னு சொல்லுவாங்க. சதா டாலி அப்படின்னா காய்கறி எதுவும் போடாமல் வெறும் பருப்பு வேக வச்சு அதை வந்து தாளிக்கிறது தான் சாதா டாலி. அதுக்கப்புறமா நம்ம தக்காளிக்கு வந்து டொமேட்டோ தான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் தக்காளிக்கு வந்து பிளாத்தி பைங்கன் அப்படின்னு சொல்லி ஒடியாவில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூளுக்கு ஹலதி குண்டம், உப்புக்கு லுணம் எப்படி சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து இதை கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டுடுறேன். தக்காளி நல்லா கழுவிட்டேன். இப்படி போட்டுட்டு சின்ன சைஸ் தான் இது, அதனால் நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்த அப்புறமா நம்ம அப்படியே தூக்கி இதை நல்லா மூடிட்டு ப்ரெஷரில் வந்து நான் எப்போவுமே வந்து ஹை ஃப்ளேமில் வச்சா 2 விசிலு, இல்லை நான் மீடியம் அதை லாஸ்ட்டு சிம்மில் வச்சேன்னா ஒரு விசில் வந்து வைப்பேன். இப்போ வந்து நான் இதை அடுப்பு மேலே தூக்கி ஹை ஃப்ளேமில் வைக்கிறேன். ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்குது, சுத்தமாக உட்காரவே முடியல. அதோட அடுப்பில் சமைச்சாலும் கொஞ்சம் லேட்டாகும். ரொம்ப இப்போவே டைம் வந்து நல்ல ஒரு 12 மணி போல் இருக்குது. ரொம்ப பயங்கரமாக வெயில் இருக்கிறதுனால நான் அப்படியே சமைச்சிடலாம் சீக்கிரமானு சொல்லிட்டு இங்கே மேலே கேஸில் வச்சு செஞ்சுட்டு கீழே வந்து அடுப்பில் வச்சு செஞ்சிட்ருக்கேன். இப்போ பருப்பு வச்சாச்சு. அதுக்கப்புறம் கடாய் வந்து நான் கழுவிக்கிறேன். புதன்கிழமையாக இருந்ததுனால வீட்டுக்கு வந்து மீன் வாங்கிட்டு வந்தோம். அதனால் மீனை வந்து ஃபஸ்ட்டு நல்லா சுத்தமாக கழுவி உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுப்பாங்க. ஒடிசாவில் வந்து நம்ம சேனலில் நான் ஏற்கனவே நிறைய டைம் அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி என்னென்னா மீன் குழம்பு, மீன் வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா தான் செய்வாங்க. அதனால் வெயிலில் சுத்தமாக உட்காரவே முடியல, தண்ணி ஃபுல்லாக முகத்தில் வந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த பக்கம் டல்லி வந்து இன்னும் ப்ரெஷர் குக்கர் விசில் வரல, நான் 5 ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், 2 விசில். இந்த பக்கம் கடாய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. நான் எண்ணெய் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப வந்து நம்ம நான்வெஜ்ஜுக்கு தனியாக எண்ணெய், அப்புறம் வெஜ்ஜுக்கு தனியாக எண்ணெய், அந்த மாதிரி சொல்லி சின்ன சின்ன வாட்டரில் வந்து நம்ம ஊற்றி வச்சுப்போங்க. அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஏன்னா நான்வெஜ்ஜு செஞ்சால் அதை வந்து நம்ம அதில் பட்டுடும் சமையலில் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி வாட்டரில் தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வச்சுப்பேன். அதோட நமக்கு அளவு தெரியாமல் ஒரு ஒரு டைமில் அதிகமாக போயிடும் இல்லைங்களா, அதுக்கும் இது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மீன் வந்து நான் ஏற்கனவே சுத்தம் பண்ணி கழுவி இந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இதில் வந்து நான் கட்லா மீன், மத்தி மீன், அதுக்கப்புறமா கட்லா மீனோட அந்த முட்டை இருக்கு இல்லைங்களா, அது மூணுமே இருக்குது. இதை நான் மத்தி மீன் வெறுமனா அப்படியே வந்து வறுத்துருவேன். இந்த மீன் வந்து வறுத்து குழம்பு செய்வேன். அதுக்கப்புறம் முட்டையை வந்து வெங்காயம், பச்சை மிளகா, மிளகாத்தூள் வந்து இப்போ நம்ம மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து அப்படியே வந்து வறுத்த மாதிரி பண்ணி ஒரு ஆம்லேட் மாதிரி எடுத்துடலாம். இது எல்லா வீடியோஸுமே நான் ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய டைம்ஸ் போட்டிருக்கேன். மீன் குழம்புக்கு மச்சத்தக்கறி அப்படின்னு சொல்லி ஒடியாவில் சொல்லுவாங்க. மச்சம் அப்படின்னா மீன். அதுக்கப்புறம் கட்லா மீனுக்கு ரோஹி மச்சோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கட்லா மீன் வந்து நிறைய வந்து ஒடிசாவில் நிறைய வந்து அதான் வந்து எதுவாக இருந்தாலும் ஒரு வாங்கினோன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த மீன் தான் போய் கேட்பாங்க. ஏன்னா அந்த வந்து வறுத்துட்டு குழம்பு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மீனும் போட்டாச்சு. நாங்கள் வந்து இந்த மாதிரி கட்லா மீன் வாங்குவோம். நான் அதிகமாக வாங்கிட்டு வீட்டில் வந்து இந்த பக்கம் அப்படி கொஞ்சமாக வந்து கொடுத்துட்டு அந்த மீதி வந்து நான் குழம்பு செஞ்சுருவோம். இப்போ நான் எல்லா மீனும் போட்ட அப்புறமா பக்கத்துலேயே அப்படி ஒரு தண்ணி வச்சுட்டே இருப்பேன் கையை கழுவுறதுக்கு. இந்த தண்ணியில் அப்படியே கையை கழுவிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். நான் இந்த பக்கம் சாதம் வச்சுருக்கிறதுனால நடுவில் நடுவில் போயிட்டு வரேன். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுறது, அடுப்பு வந்து ஏறத்தள்ளுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன். இப்போ மீன் வந்து நமக்கு நல்லா ஃபுல்லாக வந்து வறுபடணும். அது வறுபட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வந்த அப்புறமா தான் நம்ம எடுக்கணும். ஃபஸ்ட்டு மெயினாக என்னென்னா, நல்ல பாத்திரம் வந்து அடி வந்து நல்லா கனமாக இருக்கிற பாத்திரமாக இருந்ததுன்னா எண்ணெய் ஊற்றி நல்லா சுட சுட வந்து எண்ணெய் இருக்கும்போது நம்ம அதுக்கப்புறமா அதை வந்து அப்படியே ரொம்ப அதிகமாக தீ வைக்காமல் மீடியமான ஸ்லோவாக ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை அப்படியே ஒரே ஒரு தடவை வந்து வறுத்த அப்புறமா திருப்பி போட்டு அதே போல் வந்து எடுத்து விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதே வந்து நமக்கு கொஞ்சம் மெலிசான பாத்திரமாக இருந்தால் எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா தான் போடணும். இல்லைன்னா அடியில் வந்து பிடிச்சிக்கும். இது எந்த கடாயாக இருந்தாலும் நமக்கு அடுப்பில் வச்ச அப்புறமா நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் போட்டுட்டு நீங்கள் வந்து மீன் வறுத்து பாருங்கள், அடியில் ஒட்டாமல் அப்படியே வரும். இப்போ சாதம் வந்து இந்த பக்கம் வெந்துட்டு இருக்கும்போது நான் வந்து உருளைக்கிழங்கு இன்னும் வேகலை. ஏன்னா பெரிய பெரிய சைஸ் தான் நான் போட்டிருக்கேன். அதனால் சாதம் வெடிக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் நான் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெடிச்சிருவேன். மீன் வந்து இந்த பக்கம் வறுந்துட்டுருக்கு. நான் நடுவில் ஒரு தடவை பார்த்துட்டு வந்தேன். இப்போ சாதம் வெந்துருச்சு, நான் வடிச்சிட்டேன். உருளைக்கிழங்கு வந்து இதில் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கஞ்சி தண்ணி நான் வடித்த சாதம் இருக்குங்கன்னா அதுலேயே வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி குண்டு சைஸ் அரிசி தான் இது. உருளைக்கிழங்கு இதில் வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் சூடுலேயே இருக்கட்டும், அப்போ நல்லா வந்து வெந்து வரும். அதனால் அதுக்கப்புறமா ஒடிசாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, சமையல் செஞ்சு முடிச்சு இப்போ சாதம் வடிச்சிட்டாங்க, அப்படி சமையல் முடித்தாங்கன்னா பால் சூடு பண்ணணும் அப்படின்னா அப்படியே வைக்க மாட்டாங்க. உடனே ஒரு துணி வந்து எடுத்து நம்ம அடுப்பு வந்து மொழுகும் இல்லைங்களா, அந்த துணியை எடுத்து அடுப்பு வந்து ஃபுல்லாக மொழுகிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்து பால் வச்சு வேக வைப்பாங்க. வேறு ஏதாவது செய்கிறதா இருந்தால் செய்வாங்க. சாதம் சமையலெல்லாம் முடித்த அப்புறமா மேக்ஸிமம் சாதம் முடித்த அப்புறமா அந்த மாதிரி செய்வாங்க. நான் மீன் முட்டையை இந்த மாதிரி வெங்காயம் போட்டு மசாலா போட்டு கடாயில் அப்படியே போட்டு திருப்பி விட்டு ஆம்லேட் மாதிரி பண்ணிட்டேன். மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. நான் இதை வந்து எதுக்காக ஃபுல்லாக காமிக்கிறேன், நம்ம சேனல் நிறைய நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவும் சரி வீடியோ ஃபுல்லாகவும் சரி நிறைய டைம் மீன் குழம்பு பண்ணியிருக்கேன். பார்க்கலன்னா செக் பண்ணுங்கள். பாருங்கள், கிள்ளு மிளகாய் சாம்பார் இந்த மாதிரி கரெக்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் குழம்பு வந்து கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால மிளகாவில் வந்து அதிகமாக சாம்பாரில் மிளகாய் போட மாட்டேன், கம்மியாக போட்டு இந்த மாதிரி வேறு சாதம்க்கு மீன் குழம்பு, மீன் வந்து கெட்டியாக வந்து குழம்பு, தண்ணி அதிகமாக வைக்கல. மீனோட வறுவல், அதுக்கப்புறமா மீன் முட்டை இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஜஸ்ட்டு வறுத்தது. அதுக்கப்புறமா சாதா டலி. குழந்தைங்க வந்து காரம் அந்த மிளகு சாப்பிட மாட்டாங்கன்றதுனால தான் சாம்பார் வைக்கிறது. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி புழுங்கல் அரிசி சமைக்கும் போது அதிகமாக வந்து செஞ்சுருவாங்க. ஏன்னா கஞ்சி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா இதை அப்படியே வந்து நான் வச்சிடுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.